பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், 34ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், இங்கே இந்த தேவ மனிதர் சொல்லுகிறதை போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் கடந்து போய் கொண்டிருக்கிற பாதைகளை ஒவ்வொரு நாளும், இப்போ அவர் சொல்லுகிற வார்த்தையை பார்க்கும்போது, எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், எந்த காலமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் தேவனை துதித்து கொண்டிருக்க வேண்டும், அவரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு வாஞ்சை. இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இப்படி நிற்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். இங்கே இந்த தேவ மனிதருக்கு அந்த ஒரு வாஞ்சை இருக்கிறது, எப்பொழுதுமே ஆண்டவரை நான் துதித்து கொண்டே இருப்பேன், எந்த நேரமாக இருந்தாலும் சரி நான் ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பேன், ஆண்டவரை துதிக்கிறது தான் என்னுடைய பிரதானமான காரியம் அப்படின்னு சொல்லி இவர் அங்க முன்வைக்கிறார். இன்றைக்கு தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாமும் எந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பு. ஏனென்றால் அவர் துதிகளின் மத்தியிலே உலாவி வருகிற தேவன். அப்ப அவரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு, அவரை துதித்து கொண்டு, அவரை பாடி ஆராதிக்கக்கூடிய ஒரு ஆராதனையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு அதை நாம் ஆண்டவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோமா? இது ஆண்டவர் நம்மிடத்தில் எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு காரியம். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருந்து கொண்டே இருக்கும். இருதயத்தில் நம்ம ஒரு பக்கம் வேலை பார்த்து கொண்டே இருந்தா இருதயத்தில் ஆண்டவரை நோக்கி ஆராதித்து துதித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துல எந்நேரமே இப்படி இருக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். தேவன் அதற்கான பலனை நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இதை நான் எப்படி நடத்தணும், இதை எப்படி இந்த வாக்குத்தத்தத்தை, இந்த வார்த்தையை நான் நிறைவேற்றுவதுன்னு நீங்க ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் அந்த கிருபையை உங்களுக்கு கொடுப்பார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் இப்படி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கணும். ஆண்டவரே, எப்போதுமே உம்மை துதிக்கிற துதி என் வாயில் இருந்து கொண்டே இருக்கும். இதை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இன்றைக்கு இந்த ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய காரியம். இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே இந்த கிருபையை எனக்கு தருவீராக.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் அப்படின்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை, இந்த கிருபையை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா வார்த்தைகளுக்குமே நம்ம சில ஆசீர்வாதம்னா மட்டும் ஆண்டவர் இடத்துல போய் கேட்கிறோம்ல, ஆண்டவரே எனக்கு இந்த ஐஸ்வர்யம் வேணும், இந்த ஆசீர்வாதம் வேணும், இந்த நன்மை வேணும்னு கேட்கிறோம்ல. அதே மாதிரி ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா, இந்த மாதிரி காரியங்களையும் என் பிள்ளைகள் என்கிட்ட வந்து கேட்பாங்களா? அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நம்ம ஃபுல்ஃபில் பண்ண போறோமா? அப்பா கிட்ட இன்னைக்கு நம்ம கேட்க போறோம், ஆண்டவரே உம்மை நான் எக்காலத்திலும் ஸ்தோதரிக்க வேண்டும், உம்முடைய துதி எப்போதும் என் நாவில் இருக்கப்பட வேண்டும், என் வாயில் இருக்கப்பட வேண்டும், கர்த்தர் அதற்கு எனக்கு கிருபை செய்வீராக. அதை நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வேலைக்கு இருக்கிற மற்ற சூழ்நிலைகள்ல போறோம் வர்றோம், எப்படி இதை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை தேவாதி தேவன் எனக்கு கற்றுக் கொடுப்பீராகன்னு கேட்டா நிச்சயமாக ஆண்டவர் செய்வார். நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை கேட்குறீங்க, ஆண்டவர் கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப இதை கேட்டா கொடுக்க மாட்டாரா என்ன? ஆனா நம்ம கேட்கிறோமாங்கிறத விஷயம். இதை நம்ம அவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி கேட்கறது இல்லை அநேகர். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஆண்டவரிடத்துல இந்த கிருபையை நம்ம கேட்க போறோம். ஆண்டவரே எனக்கு இந்த கிருபையை தாங்க, உங்களை நான் எப்பொழுதுமே நான் ஸ்தோதரித்துக் கொண்டே இருக்க வேண்டும், உங்களை நான் எப்பொழுதுமே துதித்து ஆராதித்துக் கொண்டே இருக்கணும், உங்க பிரசன்னத்துக்குள்ளேயே நான் இருக்கணும், தேவன் அதற்கு எனக்கு உதவி செய்வீராகன்னு கேட்டா நிச்சயமா ஆண்டவர் நமக்கு செய்கிறதற்கு, அந்த கிருபையை கொடுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? அப்பா கிட்ட கேட்கலாமா? ஆண்டவரே உங்களை நான் எப்பொழுதுமே துதித்து கொண்டே இருக்க வேண்டும், உங்களை நான் எப்பொழுதுமே மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும், எப்பொழுதுமே உம்மை நான் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும், அந்த கிருபையை எனக்கு தருவீராக, என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அதை தருவீராக இப்ப ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமாய் நீர் நடத்தி கொண்டு வந்த ஒவ்வொரு பாதைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை நாங்கள் எக்காலத்திலும் ஸ்தோதரிக்க, உம்முடைய துதி எப்பொழுதுமே எங்களுடைய நாவில் இருக்கிற ஒரு கிருபையை இந்த காலை வேளையில எங்களுக்கு கொடுப்பீராக. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கும் என்று சொன்னீரே, அதே போல ஆண்டவரே அப்பா அந்த புதிய கிருபையாகிய ஆண்டவரே உம்மை துதிக்கிற, எப்பொழுதுமே உம்மை துதிக்கிற அந்த கிருபையை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து நீர் நடத்துவீராக. அதுல இருக்கிற தடைகள் மாறட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து உம்மை துதித்து கொண்டு ஆராதித்து நாங்கள் அதுல பலப்பட என் தேவன் கிருபை செய்யும்படி தகப்பனே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.